ஹாய் ஹலோ வணக்கம். மகாநதி சீரியல் நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம காவேரி இருந்துட்டு குமரன் கிட்ட போயிட்டு, மாமா அந்த நம்பரை கொடுங்க, அந்த நம்பரை வச்சு ட்ரேஸ் பண்ணி கண்டிப்பா பசுபதியை பிடிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம குமரனும் அந்த நம்பரை எடுத்து கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் விஜய்க்கு கால் பண்ணி இந்த நம்பரை வந்து கொடுக்குறாங்க. இதுல இருந்து பசுபதி கால் பண்ணி பேசிட்டு இருந்தான், இவன் இந்த நம்பர் வந்து எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரேஸ் பண்ணி பாருங்க அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் கிட்ட சொல்லவும், விஜய் இருந்துட்டு ரொம்ப thanks Kaveri, Pasupathi எங்க இருக்கான்னு சொல்லிட்டு நான் தேடிட்டு இருந்தேன், ஆனா நம்பரவே நீ கொடுத்துட்ட, அவன் எங்க இருக்கான்னு கண்டுபிடிச்சு அவனை நாலு உத உதச்சி இவன் உண்மையெல்லாம் வெளியே வர வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் இருந்துட்டு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு ஃபர்ஸ்ட் அவன் எங்க இருக்கான்னு கண்டுபிடிங்க அப்படின்ற மாதிரி நம்பரை கொடுத்துட்றாங்க. நம்ம விஜயும் அந்த நம்பரை வாங்கிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கால் பண்ணி இந்த நம்பர் வந்து ட்ரேஸ் பண்ணணும், எங்க இருக்குது இந்த நம்பர், எந்த ஊர்ல இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரேஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் நம்பரை வாங்கிக்கிட்டே ட்ரேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இருக்கிற இடத்தையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்ச உடனேயே அந்த இடத்துக்கு ஆள் அனுப்பி பார்க்க சொல்றாங்க, இருக்காங்களா இல்லையான்னு. அந்த இடத்துல வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் பசுபதி வந்து காவேரிக்கு கால் பண்ணி, உன்னோட மூளை என்னன்னு எனக்கு தெரியாத காவேரி, நீ என்ன ட்ரேஸ் பண்ணவன்னு எனக்கு தெரியும், அதனாலதான் அந்த சிம்மை அங்கேயே வச்சுட்டு போயிட்டேன் அப்படின்ற மாதிரி நம்ம காவேரி கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லவும், இந்த பிளானும் ஊத்திக்கிச்சா அப்படின்ற மாதிரி ரொம்பவே கஷ்டத்துல இருக்காங்க நம்ம காவேரி. அதுக்கப்புறம் விஜய் கால் பண்ணி, பசுபதி இப்பதான் கால் பண்ணிட்டு இருந்தான், நாம இப்படி பண்ணுவோம்னு தெரிஞ்சு அந்த சிம்மை அங்கேயே கழட்டி போட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லவும், விஜய் இருந்துட்டு ரொம்பவே கோவமா நான் அவனை சும்மாவே விட மாட்டான் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் சரி காவேரி, நீ டைம் போய் சாப்பிடு, டேப்லெட் போடு, நான் அப்புறமா கால் பண்றேன் அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் இருந்துட்டு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம காவேரியும் போய் சாப்பிட்டு தூங்குறாங்க. அடுத்த நாள் காலையில நம்ம சாரதா இருந்துட்டு காவேரியை எழுப்புறதுக்காக வராங்க. வந்த உடனேயே நம்ம காவேரிக்கு அம்மா போட்டிருக்கு. அம்மா போட்டுறது தெரிஞ்ச உடனேயே எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் கங்கா வந்துட்டு என்ன ஆச்சுடி அப்படின்ற மாதிரி கேட்க வராங்க. நம்ம சாந்தி இருந்துட்டு நீ கிட்டவே வராத, அம்மா போட்டா குழந்தைக்கு அம்மா வந்து இருந்தா குழந்தைக்கு ரொம்பவே ஆபத்து, அதனால நீ பக்கமே வராத அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ஆளாளுக்கு ஒன்னு ஒன்று சொல்லவும் நம்ம காவேரிக்கு ரொம்பவே கோவம் வந்துடுது. இங்க பாருங்க, நான் எனக்கு உடம்பு சரியாகிற வரைக்கும் என்ன யாருமே பாத்துக்காதீங்க, என்ன எனக்கு பாத்துக்க தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வெளியே முடிக்கிட்டு கதவை சாத்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி இருந்துட்டு விஜய்க்கு கால் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம விஜய் இருந்துட்டு, என்ன உனக்கு உடம்பு முடியாம போயிடுச்சா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. இல்லைங்க நல்லா தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி நம்ம காவேரி சொல்றாங்க. விஜய் இருந்துட்டு, இல்ல இல்ல உன் வாய்ஸ் ஏதோ ஒரு மாதிரியா இருக்கு, உனக்கு உடம்பு முடியாம போயிடுச்சா என்னன்னு சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு எனக்கு அம்மா போட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம விஜய்க்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுது. நான் இனிமே உன்னை பார்க்காம எப்படி காவேரி இருப்பேன், நீ இப்படி இந்த நிலைமையில இருக்கிறேன்னு தெரிஞ்சும் நான் உன்னை எப்படி பார்க்காம இருக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்லைங்க அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், வீட்டுலதான் எல்லாரும் இருக்காங்கல்ல அப்படின்ற மாதிரி நம்ம காவேரி சொல்லிட்டு வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் இருந்துட்டு நம்ம காவேரியை பார்க்க முடியாம வந்துடுறாங்க வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்த உடனே கதவை தட்டுறாங்க. தட்டுனும் போது நம்ம காவேரி வந்து கதவை திறக்கிறாங்க. திறந்த உடனேயே நம்ம காவேரிக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுது. ஏங்க இங்க எதுக்குங்க வந்தீங்க அப்படின்ற மாதிரி நம்ம காவேரி வந்து கேக்குறாங்க. அதுக்கப்புறம் உனக்கு உடம்பு சரியாகிற வரைக்கும் உன் கூடவே இருந்து நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு நம்ம பெத்தவங்க, கூட பிறந்தவங்க, அத்தை எல்லாருமே என்ன கைவிட்டுட்டாங்க. ஆனா நீங்க வந்து என்ன பாத்துக்கிறேன்னு சொல்றீங்களே, எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்னங்க சொல்றீங்க நீங்க, இங்க எப்படிங்க இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி நம்ம காவேரி வந்து விஜய் கிட்ட கேட்கவும், அது எப்படின்னு எல்லாம் எனக்கு தெரியாது, நான் இனிமே இங்கதான் இருக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு சரிங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் இருந்துட்டு இங்கவே தங்கிடுறாரு. அடுத்த நாள் காலையில இருந்துட்டு நம்ம சாரதா வந்துட்டு கதவை தட்டுறாங்க. நம்ம விஜய் தான் போய் திறக்கிறாரு. திறந்த உடனே நம்ம சாரதாவை பார்த்த உடனே விஜய்க்கு ரொம்பவே ஷாக்கிங் ஆயிடுது. ஐயோ நம்ம கதவை திறந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு கதவு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு காவேரிய சைகளையே கூப்பிடுறாரு. ஆனா காவேரி வந்து முழிக்கவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் லைட்டா முழிப்பு வந்து பார்க்கவும் காவேரி இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. நம்ம சாரதா நிக்கிறத பார்த்துட்டு ஐயோயோ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்னடி காவேரியோ ஒரு மாதிரியே முழிச்சுட்டே இருக்க அப்படின்ற மாதிரி நம்ம சாரதா வந்து கேட்கவும் காவேரி இருந்துட்டு பித பிதன்னு முழிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஏதோ தப்பு பண்ணிருக்க, அதனாலதான் இப்படி முழிக்கிற, என்னடி பண்ணிருக்க அப்படின்ற மாதிரி கேட்கவும், அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, அம்மா போட்டிருக்கிறதுக்காக அப்படி தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சமாளிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் சரிம்மா நீங்க வெளியே போங்க, நான் என்ன பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி எது எதையோ சொல்லி வெளியே அனுப்பி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு விஜய் கூட ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அதுக்கப்புறம் அம்மையும் சரியாயிடுது. நம்ம காவேரி இருந்துட்டு எனக்கு தான் சரியாயிடுச்சு இல்ல, நீங்க போங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு நான் இங்கவே இருக்கேனே, எனக்கு இங்க இருக்கிறதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு காவேரி, ப்ளீஸ் காவேரி, அத்தை கிட்ட சொல்லிடலாம், இங்கே நான் இருக்கேன், அத்தை கிட்ட சொல்லிட்டு நான் இங்கே இருக்கனே அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அம்மாக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி நம்ம காவேரி இருந்துட்டு ரொம்பவே பதட்டமா பயப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதா இருந்துட்டு வராங்க. வந்த உடனேயே கதவை தட்டுறாங்க. தட்டினே இருக்கும் போது நம்ம காவேரி வந்து யாருக்கிட்டயே பேசிட்டு இருக்கிற மாதிரி காதுல விழுந்துருது. நம்ம விஜய் வாய்ஸ் கேட்கறதோ காதுல விழுந்துருது. இங்க பாரு காவேரி, யாரு உன் கூட இருக்காங்கன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு, நீ இப்ப மட்டும் கதவை திறக்கல அவ்வளவுதான் உனக்கு அப்படின்ற மாதிரி நம்ம சாரதா இருந்துட்டு ரொம்பவே கோவமா கதவை தட்டிட்டு இருக்காங்க. நம்ம காவேரி இருந்துட்டு ரொம்பவே ஷாக்கிங், ஆமா கதவை திறக்கிற இருமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே இருக்காங்க. ஆனா கதவை திறந்த பாடு இல்லை. அதுக்கப்புறம் நம்ம சாரதா இருந்துட்டு எவ்வளவு நேரமா கதவை தட்டிட்டு இருக்க, என்னடி பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோவமா கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க பாருங்க அவ்வளவுதான் மாட்டிக்கிட்டோம், நம்ம இப்போ ஒரு வழி ஆக போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே அழுதுகிட்டே இருக்காங்க. ஃபர்ஸ்ட் நீ போய் கதவை தர அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம காவேரி இருந்துட்டு கதவை திறக்கவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜயே போய் கதவை திறக்கிறாரு. திறந்த உடனே நம்ம விஜயை பார்த்த சாரதா ரொம்பவே ஷாக்கிங் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதா இருந்துட்டு நீங்க எதுக்காக இங்க இருக்கீங்க, என்னடி நடக்குதுங்கெல்லாம், நீ அவங்க கூட பேச மாட்டே பேச மாட்டேட்டு திருட்டுத்தனமா நீ பேசிட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரி நம்ம சாரதா இருந்துட்டு காவேரி கிட்டே ரொம்பவே ஷாக்கிங்கா பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு இங்க பாருங்கம்மா, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு தெரிஞ்சதும் இப்பதான் வந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்றேன்னா, இவங்களை எதுக்காக வந்தீங்கன்னு தான் நான் கேட்டுட்டு இருந்தேன், அதுக்குள்ள நீங்க வந்துட்டீங்கம்மா அப்படின்ற மாதிரி நம்ம காவேரி இருந்துட்டு சமாளிச்சுட்டு இருக்காங்க. நம்ம விஜய் இருந்துட்டு எதையுமே மறைக்காம, நான் நேத்து நைட்டே வந்துட்டேன், நான் இனிமே இங்கதான் இருக்க போறேன் அத்தை, நீங்க என்ன தடுக்காதீங்க, இனிமே உங்க பொண்ணு கூட தான் நான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி நம்ம சாரதா கிட்ட சொல்லவும் நம்ம சாரதா இருந்துட்டு ரொம்பவே ஷாக்கிங்கா நடந்துட்டு இருக்க பிரச்சனையில இது வேறையா உங்களுக்கு, நீங்க பாருங்க தம்பி எங்களை விட்டுருங்கன்னு நாங்க எத்தனையோ முறை சொல்லிட்டோம், உங்களால நாங்க பட்டதெல்லாம் போதும், இப்ப பட்டுட்டு இருக்கிறதும் போதும், ப்ளீஸ் தம்பி எங்களை விட்டு போயிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே இருக்காங்க. இங்க பாருங்க அத்தை, உங்க பொண்ணை வந்து எனக்கு எவ்வளவு பிடிக்கும்னு உங்களுக்கு தெரியல, உங்க பொண்ணை வந்து நான் ரொம்ப நல்லா சந்தோஷமா வச்சிருப்பேன், அது என்னோட பாஸ்டெல்லாம் நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதா இருந்துட்டு ரொம்பவே ஷாக்கிங்கா, இங்க பாருங்க தம்பி அதெல்லாம் கேட்க எனக்கு டைம் இல்லை, நீ ஃபர்ஸ்ட் கிளம்பு, போலீஸ் எல்லாம் வந்தாங்கன்னா எங்களை ஹவுஸ் ஓனர் அம்மா ஏற்கனவே வீட்டை விட்டு போ போன்னு சொல்லிட்டு இருக்காங்க, நீங்க இப்படி செஞ்சுட்டு இருக்கிறத பார்த்தாங்கன்னா கண்டிப்பா எங்களை வீட்டை விட்டு துரத்துருவாங்க, கண்டிப்பா நீங்க இங்க இருந்து போய் தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம அந்த நேரம் பார்த்து நம்ம சாந்தி வராங்க. சாந்தி வந்த உடனே ஐயோ என்ன கூத்து இது அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஷாக்கிங்கா நம்ம காவேரியை பத்தி கேட்கவும் காவேரி இருந்துட்டு தலையை கீழே போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அம்மா போட்டிருக்க நேரம் ரெண்டு பேரும் ஒன்னாவா இருக்கிறது அப்படின்ற மாதிரி இழுத்துக்கிட்டே பேசவும் நம்ம காவேரி இருந்துட்டு ரொம்பவே ஷாக்கிங்கா, இல்லத்த இப்பதான் வந்தாங்க அத்தை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாருடி, நீ பண்றதெல்லாம் ஒண்ணு கூட சரியில்லை, உன்னாலதான் இந்த குடும்பம் நல்லா குழஞ்சி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே இருக்காங்க. நம்ம காவேரிக்கு அழுகழுகையா வந்துடுது. இங்க பாருங்க, இங்க பாரு தம்பி, நீ இந்த நேரத்துல இங்க இருக்கிறது ரொம்ப தப்பு, கிளம்பிடு அப்படின்ற மாதிரி நம்ம சாந்தி இருந்துட்டு சொல்லிட்டே இருக்கவும் அந்த நேரம் பார்த்து நம்ம கங்காவும் வந்துடுறாங்க. கங்கா வந்து விஜயை பார்த்ததுமே, இங்க பாருங்கம்மா, நம்ம காவேரி இருந்துட்டு விஜய் கூடயே வாழட்டும், அவளுக்கு பிடிச்சிருக்குல்ல, ஏன் இதுக்கு ஏன் தடுக்கிறீங்க அவளை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு நம்ம கங்கா கிட்ட, இங்க பாருங்கக்கா, அம்மா என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதா இருந்துட்டு அம்மா முடிவு அம்மா முடிவுன்னு சொல்லிட்டு இப்ப என்னடி வேலை பண்ணி வச்சிருக்க நீ அப்படின்ற மாதிரி நம்ம சாரதா இருந்துட்டு ரொம்ப வேகமா பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம குமரனும் வந்துடுறாங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க அத்தை, காவேரி வந்து விஜய் கூட வாழணும்னு நினைக்கலாம், ஆனா உங்க முடிவை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கா, நீங்க வந்து ஓகே சொன்னீங்கன்னா கண்டிப்பா அவ விஜய் கூட வாழ போயிடுவா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம சாரதா இருந்துட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. சாரதா வந்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம காவேரி மயங்கி விழுந்துடுறாங்க. விழுந்த உடனே நம்ம சாரதாக்கும் விஜய்க்கும் ரொம்பவே ஷாக்கிங் ஆயிடுது. காவேரி காவேரி டேப்லெட் போட்டியா காவேரி அப்படின்ற மாதிரி சொல்லவும், எதுக்காக டேப்லெட் போடணும் அப்படின்ற மாதிரி நம்ம சாரதா வந்து கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றதுன்னு தெரியாம காவேரி பிரெக்னண்டா இருக்காங்க அப்படின்ற விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதாக்கு ரொம்ப உலகமே நின்று போன மாதிரி ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி பிரெக்னண்டா இருக்கிறத தெரிஞ்சு வீட்டுல இருக்கிற எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. ஷாக் ஆயிட்ட உடனே காவேரி காவேரின்னு சொல்லிட்டு எல்லாருமே எழுப்புறாங்க. ஆனா காவேரி வந்து எழுந்திருக்கவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் தண்ணி தெளிச்சு எழுப்பி விடுறாங்க. காவேரி வந்து எழுந்து உட்காந்துக்கிறாங்க. எழுந்து உட்கார்ந்த உடனேயே காவேரி வந்து பிரெக்னெண்டா இருக்கிற தெரிஞ்ச குடும்பம் வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. நம்ம சாரதா இருந்துட்டு விஜயை ஏத்துப்பாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.